வணக்கம். Viduthalai Rajendran. நீட் கோச்சிங் தேர்வுக்கு ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா என்ற ஊரில் புற்றீசல் போல பயிற்சி மையங்கள் இருக்கின்றன. இந்த பயிற்சி மையங்களில் சேர்ந்து படித்தால் நீட் தேர்வில் வெற்றி பெற்று விடலாம் என்ற ஒரு நம்பிக்கை இந்தியா முழுவதும் பரப்பப்பட்டு பல்வேறு மாநிலங்களிலிருந்து கோட்டாவுக்கு பயிற்சி மையங்களில் சேர மாணவர்கள் குவிந்து வருகிறார்கள். இதனால் அங்கு கடும் போக்குவரத்து நெரிசல், அங்கு உள்ள மாணவர்கள் தங்கும் விடுதியில் மிக மோசமான உணவு, மாணவர்களுக்கு தரப்படுகின்ற பயிற்சியில் மன அழுத்தம், இதன் காரணமாக கடந்த 8 ஆண்டுகளில் இந்த கோட்டா பயிற்சி மையங்களில் நீட் தேர்வுக்கு பயிற்சிக்கு வந்த 119 மாணவ மாணவிகள் தற்கொலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். கடந்த ஆண்டு மட்டும் 25 மாணவ மாணவிகள் தற்கொலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். கடந்த காங்கிரஸ் ஆட்சி இது குறித்து ஆய்வு செய்வதற்காக கமிட்டி ஒன்றையும் நியமித்து இருந்தது. இப்போது ஆட்சி ஒரு உத்தரவை போட்டிருக்கிறது. கோட்டாவில் பயிற்சி மையங்களில் சேர்கின்றவர்களுக்கு 16 வயது குறைந்தது இருக்க வேண்டும், அதற்கு குறைந்த வயதுள்ளவர்களை சேர்க்கக்கூடாது என்று அம்மாநில ஆட்சி இப்பொழுது ஒரு உத்தரவை பிறப்பித்து இருக்கிறது. மாணவர் 7 அல்லது 8ஆம் வகுப்பு படிக்கின்ற போதே நீட் தேர்வுக்காக அவர்களை இந்த பயிற்சி மையங்களுக்கு அனுப்புவது ஒரு வழக்கமாகிவிட்டது. இளம் சிறுவர்களாக இருக்கின்றவர்கள் நீட் தேர்வு பயிற்சியை தாங்க முடியாமல் தற்கொலை செய்கின்ற ஒரு சூழ்நிலை உருவான காரணத்தினால்தான் 16 வயதுக்கு மேல்தான் சேர்க்க வேண்டும் என்று அம்மாநில அரசு ஒரு உத்தரவு பிறப்பிக்க வேண்டிய நிலையை இப்போது உருவாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் இதுவரை 16 பேர் நீட் தேர்வுக்கு உயிர்ப்பலி ஆகிவிட்டார்கள். நீட் தேர்வு கொண்டு வரப்பட்ட போது அதற்கு பாஜக தரப்பில் சொல்லப்பட்ட விளக்கம், தனியார் மருத்துவக் கல்லூரிகள் அடிக்கும் கொள்ளையை சுரண்டலை நிறுத்துவதற்குத்தான் இதை கொண்டு வந்தோம் என்று சொன்னார்கள். பிறகு தனியார் மருத்துவக் கல்லூரியில் தனியார் பணம் செலுத்தி படிக்கக்கூடிய இடங்களுக்கு போதுமான மாணவர்கள் வரவில்லை என்ற காரணத்தினால் நீட் தேர்வின் கட் ஆஃப் மதிப்பெண்ணை மிக மிக குறைவான அளவுக்கு குறைத்து கொண்டே போனது ஒன்றிய அரசு. அதுவும் உயர் பட்டப்படிப்பில், மருத்துவ உயர் பட்டப்படிப்பில் கட் ஆஃப் மார்க் 0 இருந்தாலே போதும், உயர் சிறப்பு மருத்துவ பட்டப்படிப்பில் கட் ஆஃப் மார்க் 0 இருந்தாலே போதும் என்று அறிவித்து தனியார் மருத்துவக் கல்லூரிகள் தங்களுடைய நிர்வாக கோட்டாவின் கீழ் உயர்கல்வி, சிறப்பு உயர்கல்வி மருத்துவ பட்டப்படிப்பின் கீழ் ஒரு இடத்திற்கு பல கோடி ரூபாய் நன்கொடையாக வழங்குவதால் அதற்கு கதவை திறந்து விட்டது ஒன்றிய ஆட்சி. இவ்வளவுக்கும் பிறகு நீட் ஒரு தகுதி தேர்வு என்று அவர்கள் கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். நீட் உச்சநீதிமன்றம் தான் உத்தரவிட்டு நாங்கள் அமல்படுத்தினோம் என்று மக்களிடையே பிரச்சாரம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்தின் வழியாக இப்படி ஒரு உத்தரவை கொண்டு வர வேண்டும் என்பதற்கு திரை மறைவில் அத்தனை சதிகளையும் செய்தது ஒன்றிய பாஜக ஆட்சிதான் என்பதை மக்கள் மறந்துவிடவில்லை. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞர் அணி நீட் தேர்வுக்கு எதிராக பல லட்சம் கையெழுத்துக்களை வாங்கி ஒன்றிய அரசுக்கு தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்து இருக்கிறது. நீட் என்ற சுமையின் காரணமாக மாணவர்கள் தற்கொலை ஒரு பக்கம், சமூக நீதி குலைக்கப்படுவது ஒரு பக்கம், தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்பு சீரழிக்கப்படுவது இன்னொரு பக்கம், ராஜஸ்தான் மாநிலத்திலே இந்தி பேசும் ராஜஸ்தான் மாநிலத்திலேயே இப்படி தற்கொலைகள் நிகழ்வது ஒரு பக்கம். இவ்வளவுக்கும் பிறகு நீட்டை நியாயப்படுத்தி தமிழக பாஜகவினர் பேசிக் கொண்டிருப்பதுதான் மகா மகா வெட்கக்கேடு. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.